வணக்கம் பாலவண்ணன். அடுத்து அடுத்து அண்ணனுக்கு ஆடியோக்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகி அதிர்ச்சி மேல அதிர்ச்சி கொடுத்துட்டு இருக்கு. இதுல யூடியூப் ரிட்டர்ஸா இருக்கட்டும், மனோஜா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரு ஏன் தொடர்ந்து என்னைய வந்து டார்கெட் பண்றாங்க, அப்படி நான் என்ன பாவம் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி புலம்பி தீர்த்திருக்கா. அப்படி அந்த புலம்பல் என்னங்கிறத பார்க்கலாம்.
அளவா செய்யுங்க, உங்களுக்கு நிறைவாக எல்லாம் நடக்கும். எல்லாம் ஃப்ராட் பசங்க, எல்லாம் காசுக்காக மாறிடுறாங்க. எனக்கு உங்களுக்கு என்ன இடைவெளி? ஒன்றும் இல்லை. சங்கரை கூட கூட்டிட்டு சங்கரை போய் போயிட்டே சவுக்கு சவுக்கு எதை போயிட்டே இருந்தனால தம்பி கேட்டது கூட நான் உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு தானே சொன்னேன். அவர் வந்து உங்களுக்கு தான் சவுக்கு சங்கர் தானே. அவனுக்கு கால் புணர்ச்சி எல்லாரும் விமர்சிக்கணுங்கிறதெல்லாம் என் கோட்பாடு. சரி, அதிகாரத்தில் இருக்கிறவன் தப்பு செய்யறவர்கள் பேசணும். அதிகாரத்தில் இருக்கிறவன் உன்னை மாதிரி எதிர்த்து பேசுறவனையும் பேசணும்னா அப்படி சொல்லுங்க. யூடியூப் ரிப்போர்ட்டர்ஸ், இந்த அகர மனோஜ், நீங்க எனக்கு என்ன நோய், நான் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு, நீங்களே சொல்லுங்க, என்ன தான் தவறு பண்ணேன் சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, உங்க மனசாட்சி சொல்லுங்க, நான் என்ன தான் தவறு பண்ணேன்னு சொல்லுங்க. என்ன பண்ணேன்? ஏன்னா 6650 கோடி இந்த எலக்ட்ரல் பாண்டில் பணம் வாங்கின பிஜேபி விமர்சிக்காத நாய் என்ன என்ன விமர்சிக்கிற? நான் 10 பைசா நம்ம பிச்சை எடுத்து தேர்தல் செஞ்சு என்ன எதிராக திட்டுறீங்க? நீங்க யார் தாண்டா நீங்க? அதுல தான் எனக்கு கோவம் வந்தது. இப்போ நீங்க எல்லாம் எவ்வளவு பெரிய தவறானவங்க நீங்க பாருங்க, நீங்களா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு தவறானவங்க. அநியாயத்தை அதிகாரத்தில் இருக்கிறவன் செய்யற தவறையெல்லாம் பேசாது, அந்த தவறையெல்லாம் எதிர்த்து போராடுகிறவனை ஒருத்தன் விமர்சிக்கிறான் அப்படின்னா அவன் எவ்வளவு ஆபத்தானவன். அதுலதான் இந்த சங்கர் சேர்ந்துட்டான். ரொம்ப தப்பா அண்ணனை வந்து ரொம்ப திருநாம பேசுறது, அது பேசுறது, பேசுறது என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. நீங்க எங்கனால இவ்வளவு நேரம் எடுத்து பேசுறேன், உங்க மேல இருக்கிற நம்பிக்கை தான் காரணம். ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்கு, அறிவு இல்லை, ஞானம் இருக்கு. அது மாதிரி நீ ஒரு ஞானி, உனக்கு ஒரு தத்துவம் இருக்கு, உனக்கு ஒரு கோட்பாடு இருக்கு. என்ன பேசுற அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இதெல்லாம் பாசிசம் இதெல்லாம் சொல்லி இந்தியாவே என்னது முடிஞ்சா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பேசாம அமைதியாவது இருங்க. நான் போராடி இருக்கேன். அதை ஒரு குறுக்கு குறுக்க பாஞ்சு எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. எப்படி தமிழனுக்கு மயிலா நல்லது நடக்கும். சரி, இன்னைக்கு தான் வல்லவர் சத்தாரா போய் தோன்றாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் பல ஆண்டுகளாக வழிபட்டு வந்த ஒரு இடத்த இன்னைக்கு போய் தோண்டி அந்த இடத்துல ஆய்வு மையம் இருக்கு. வேற இடம் இல்லையா அவங்களுக்கு? கடலுக்குள்ள அப்பனுக்கு பேனா வைக்கணும்னு போனவன் வேற இடத்துல வைக்க முடியாதா? இதெல்லாம் அண்ணன் இல்லைன்னா யார் சண்டை போடுவா? எனக்கு சப்போர்ட் பண்ணாம சவுக்கு வந்து சங்கர்லாம் வந்து என்னை போட்டு விமர்சிச்சுட்டு, சரி நீ என்னால் அந்த நாட்டுக்கு நடந்த தீமையை மட்டும் சொல்லுங்க, நானே விலகிறேன் தானே சொல்லுவேன். நக்கல் அடிக்கணும். சீமானுக்கு ஒரு ஃபேம் இருக்கு, சீமான பேசினா ஒரு 4 பேர் வச்சுப்பான், அதை பற்றி பேசுவான், அது அவனை பற்றி கிண்டல் அடிச்சா 4 பேர் வச்சுப்பான், 4 பேர் வருவான். இதுக்கெல்லாம் பண்ணா இது விபச்சாரத்தோட கேவலம் இல்லையா? ஒரு வாய் விபச்சாரம் தானே. என்ன எதுக்கு பேசுறேன், நான் என்ன தவறு பண்ணேன்னு சொல்லு. தவறு பண்ணிட்டேன், உனக்கு என்ன இருக்கு, நான் அண்ணன் இருக்கேன், எனக்கு கூப்பிட்டு என்ன எப்படி பேசிப்பீங்க அப்படிதானே பேசணும். அது இல்லை, இந்த நிலைமை எனக்கு சுத்தி ஏடா சின்னத்தை எடுத்துட்டான் பிஜேபி காரன் அப்படின்னு தெரிஞ்சா அவனுக்கு விமர்சிக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம சொந்த தம்பி என்னையா எதிர்த்து பேசுறாங்க. உலகத்துல இந்த மாதிரி கொடுமை உலகத்துல இறங்கி பேசுறாங்க. ஐயோ கேப்பையன் கொடுமை தான். இதை பார்க்கும்போது நம்ம கட்சி பிள்ளைகளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. இவருக்கு இது தேவையான பாருங்க. இவர்கள் அதில் என் முகத்தை மட்டும் வந்து பாருங்களேன், இந்த தீஞ்சு போன என் முகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கருக்கி சட்டியில் போட்டு வளர்த்த மகன் மாதிரி இருக்கு. என்ன எதுக்கு சங்கர் விமர்சிக்கணும்? நான் எதுவுமே துரோகம் செய்யவே இல்லையே சார். என்ன எதுக்கு அவன் மட்டும் எனக்கு தேவையில்லாம ஆஹா இந்த நிலம் வச்சுக்கணும், அது அப்படியே அப்படியே இந்த வாயா நான் என்ன பண்ணேன், அங்கே கோடிக்கணக்காக வாங்கினேன், இங்கே கரப்ஷன் என்ன தேவை பேசுறது? இது எந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்றது?
அண்ணன் யார் தம்பி யாருன்னு தெரியாத ஒரு பைத்தியக்காரன் வச்சுக்கிட்டு.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல முதல்ல அவர் தன்னை அரசியல் கட்டமைப்புக்குள் உள்ளே வருகின்றேன் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய களம் எதுன்னு கேட்டீங்கன்னா திராவிட சித்தாந்தம் தான். பெரியார் தான் என்னுடைய தலைவர், அம்பேத்கர் தான் என்னுடைய தலைவர்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டு அந்த மேடைகளில் தான் தன்னை வந்துகிட்டு ஒரு அடையாளமாக அறிமுகமாக மாறிக்கொள்கிறார். அதன் பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களுக்கு பார்த்தீங்கல்ல, குறுக்கு வழியில் மிக எளிமையாக முன்னேறுவது எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இங்க தமிழனுடைய சாபக்கேடு 2000 3000 ஆண்டுகளாவே ரொம்ப எளிமையா காட்டி கொடுக்கக்கூடிய வேலையை எளிமையா செய்யக்கூடிய அந்த வேலைக்கு பலியாகி இரையாகி போனதுக்கு பிறகு அவங்க எடுத்துக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் எந்த திராவிடத்தால் நாம் வாழ்ந்தோம் அந்த ஒரு வார்த்தையை அந்த திராவிடம் தான் நமது வந்து வீழ்ச்சிக்கு அறிகுறின்னு சொல்லி திருப்பும் போதுதான் கொள்கை ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் தான் இவங்களை வந்து நம்ம கடுமையா எதிர்க்கிறோம். காரணம், இங்கே இருக்கக்கூடிய RSS ஆக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய BJP ஆக இருக்கட்டும், கடந்த நூற்றாண்டு காலமாக தொடர் பிரச்சாரத்தின் விளைவாக தனது கொள்கைகளை நேரடியாகவே இங்கே சொல்ல முடியாத அளவிற்கான ஒரு மறைமுக அஜெண்டாவுக்கு போய் சேரக்கூடிய அளவிற்கு இங்க வந்து அவங்களோட கொள்கைகள் இருக்கு. உதாரணத்துக்கு சங்கராச்சாரி சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை, பெண் வயதுக்கு வருவதற்கு முன்பே திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் அப்படிங்கிறது ஹிந்துத்துவால இருக்கக்கூடிய ஒரு ரூல்ஸ். இந்த ரூல்ஸை வந்துட்டு இன்னைக்கு வந்து ஃபாலோ பண்ண முடியுமா? அப்படி மூர்க்கத்தனமாக அந்த சங்கராச்சாரி சொல்லியிருக்கக்கூடிய அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணினதன் விளைவாக சிதம்பரத்துல அந்த 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்களை திருமணம் பண்ணி வச்சு அது பெரிய சட்ட ரீதியாகவும் சர்ச்சையாகி இப்ப அந்த திருமணத்தை பண்ணியிருக்கக்கூடிய அந்த பார்ப்பன தீட்சிதர்கள் அனைவரும் எங்கே இருந்துட்டு இருக்காங்கிற ஒரு விஷயம் ஊருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல இந்த சங்கராச்சாரி சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை, கணவன் இறந்து விட்டால் பெண்ணை வந்து உயிரோடு தீ வைத்து கொளுத்துவது சரி அப்படிங்கிற சதி மாதா திட்டத்துக்கு வந்து அந்த சங்கராச்சாரி என்ன சொல்லிருக்கா, அப்ரூவல் கொடுத்துருக்கா. அப்படி அது சதி மாதா, அது தவறு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இத இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய திருப்பதி நாராயணன் வரைக்கும் அந்த வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு திரியிறாங்கன்னா ஹிந்துத்துவா, இந்து மதம்ங்கிறது எவ்வளவு குரூரமானது, எவ்வளவு மோசமானது அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த இரண்டு உதாரணங்கள். இந்த உதாரணங்களை அப்ப இருக்கக்கூடிய வெள்ளக்கார கவர்மெண்ட்ல மவுண்ட் பேட்டன் பிரபுக்கு அந்த கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த வெள்ளக்கார பிரபு இருக்காரு பாத்தீங்கல்ல, அவர்கிட்ட இந்த பிரச்சனை போகும்போது அவர் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிடுறாரு. என்ன நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஒரு கணவன் வந்துட்டு ஒரு ஆம்பளை செத்து போயிட்டான்னா அவனோட ஒய்ஃபை வந்து அப்படி உயிரோட கையை காலை கட்டி தீயில போடுறதா, இது இந்த உலகத்துல இல்லாத மிகப்பெரிய காட்டு மிராண்டித்தனமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படி எடுத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய அத்தனை பார்ப்பனர்களும் போயிட்டு ஏன்னா அந்த லண்டன் மகாராணி கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, இது தலையிடாத கொள்கையில் நீங்கள் வந்து கையெழுத்து போட்டிருக்கீங்க, இது எங்களுடைய ஹிந்து மதத்துல இருக்கக்கூடிய முக்கியமான சடங்கு ஆச்சாரம். இந்த சடங்கு ஆச்சாரத்துக்குள்ள நீங்க வந்து மூக்க நுழைக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய ஹிந்துத்துவாக்குள்ள வந்துட்டு இதை வந்து நாங்க புனிதமாக கருதுகின்றோம் அப்படி இப்படி சொல்லி அங்க போய் வந்து ஓலா வண்டியை உருட்டவும் அங்க இருக்கக்கூடிய மோப்பேட்டன் பிரபு மாதிரி நிறைய பிரபுக்கு வந்துட்டு பயங்கர காண்டாகி போய் அவங்க டைரக்டாவே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் நாட்டில் ஒரு பழக்கம் உண்டு, இந்த மாதிரி காட்டுமிராண்டித்தனமான செயல்பாடுகளை யார் செய்கின்றார்களோ அவர்களை பொது வெளியில் நிற்க வைத்து தூக்கு மரத்தை தூக்க தொங்க விடுவோம் அப்படின்னு சொல்லவும் எல்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் வெள்ளைக்காரர்கள் வந்ததுக்கு பிறகுதான் இந்த சட்டங்கள் எல்லாத்தையுமே அடியோட ஒழிச்சு கட்டினாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு காட்டு மிராண்டிகளாகவும் எவ்வளவுக்கு எவ்வளவு குரூரவாதிகளாகவும் இருக்கக்கூடிய இந்த RSS BJP செயல் திட்டங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில வட மாநிலங்கள்ல மிக மிக மோசமாக அரங்கேற்றம் ஆகிக்கொண்டுதான் இருக்கின்றது. இன்றைக்கு வரைக்கும் நீங்க சாதாரணமாகவே பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் வந்து இருக்கட்டும் சரி, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் சரி, மிக மிக எளிமையாக அந்த துப்பாக்கி சூடாகட்டும், நடுத்தருவில் வந்து கட்டி வச்சு அடிக்கிறதா இருக்கட்டும், கொடூரமா கொலை செய்யறதா இருக்கட்டும், அத்தனை குரூரங்களும் எங்கே நடக்கின்றதுன்னு கேட்டீங்கன்னா ஹிந்து மதம் அப்படிங்கிற ஒரு பேர்ல அடிப்படையில் தான் அவ்வளவு பிரச்சனையும் அங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இந்த மாதிரி வன்முறை சம்பவங்கள் வந்துட்டு மதத்தின் ரீதியாக பெண்களை துன்புறுத்தக்கூடிய வன்முறையான செய்திகளை எங்கேயாவது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சா? அங்க வந்து மிக எளிமையாக ஹிந்து முஸ்லீம் சொல்லி எளிமையாக கார்னர் பண்ணிடுவான். ஆனா அதே மாதிரி எளிமையாக இதை கார்னர் பண்ணக்கூடிய தமிழ்நாட்டுல முடியுமா? இது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். 100 ஆண்டுகளாக தொடர் பிரச்சாரத்தின் வாயிலாகவும் அரசு, நம்மளுடைய திராவிட மாடல் அரசு, அண்ணாவுக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய அரசு, ஏன் காமராஜருடைய கவர்மெண்டே வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து கையில் எடுத்து அதன் நீட்சியாக இன்றைக்கு அண்ணா கிட்ட கேட்டாங்க, எப்படி கட்சி ஆரம்பிச்ச 13 ஆண்டுகள்ல வந்து கவர்மெண்ட்டை பிடிச்சிங்கன்னு சொல்லி. நான் அண்ணா வந்து அண்ணாதுரைங்கிறவர் வந்து ஒரு கவர்மெண்ட்டை 13 வருஷமா நீங்க நான் பிடிக்கல, எனது பாட்டன் நீதி கட்சியின் தொடர்ச்சி தான் நான் சொன்னார். அப்போ 100 ஆண்டுகளாக இங்கே இந்து மத கொடூரம், இந்து மத காட்டுமிராண்டித்தனத்துக்கு எதிராக தந்தை பெரியாரின் பிரச்சாரத்தின் நீட்சியாகத்தான் இங்கே தனி மனிதனுடைய சமத்துவமும் சமதர்ம வாழ்வு வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல மண்ணை அள்ளி போடுவதற்கு மறைமுகமாக கைக்கூலி வேலை எதன் அடிப்படையில செய்ய வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியத்தின் பெயர்ல வந்துகிட்டு இவன் தொடர்ச்சியான கருத்துக்களை பதிவிட்ட காரணத்தினால் நாம யாரையுமே அவன் இவன் என்கிற ஓர்மையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துறதே கிடையாது. இது நாள் வரைக்கும் நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. ஏன் பிஜேபி RSS உடைய அந்த தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கோல்வார்க்கர்ல ஆரம்பிச்சு ஹெக்டேவர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி, இப்ப இருக்கக்கூடிய மோகன் பகவத் வரைக்கும் நம்ம யாரையுமே ஒருமையில பேசவே மாட்டோம். அவர்கள் அவர்களுடைய கருத்தை சொல்கிறார்கள், நாம் நமது கருத்துக்களை சொல்கிறோம். கருத்துக்கள் மக்களை சென்றடைகிறது, மக்கள் இறுதி முடிவு செய்து கொள்வார்கள். இதுதான் நீடித்த நிலைத்த ஜனநாயக பண்பின் அடிப்படையில நாம செஞ்சுட்டு பேசிட்டு இருக்கோம். ஆனா சமீப காலமாக இவர் சீமான் அப்படிங்கிற வார்த்தைக்கு பிறகு அந்த இருக்கு பதிலாக இன் வந்து சேர்ந்திருக்கிறதுக்கான நீட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு தரை மட்டத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர் இயக்க தலைவர்களை மிக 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 கொச்சைப்படுத்துவதும் ஒருமையால சொல்ல பேசுவதும் கேலியும் கேவலப்படுத்தக்கூடிய விஷயத்தை செய்த காரணத்தினால் நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கலா என்ன இருக்குன்னா, அவருக்கு அவருங்கிற வார்த்தை போய் அவன்கிற வார்த்தை வந்துருச்சு. அந்த இன்கிற வார்த்தை கூட அவர் எந்த அளவுக்கு நமது தலைவர்களை கொச்சைப்படுத்தினாரோ அந்த கொச்சைப்படுத்துவதற்கு பதிலான வார்த்தையை தவிர நம்மளுடைய உள்ள ஆழ்ந்த விஷயங்களுக்கு வந்து அவர் குடும்பத்தையோ யாரையுமே கொச்சைப்படுத்தணுங்கிறது எண்ணம் கிடையாது. ஆனால் இந்த சீமான் என்கிற ஒரு கேடுகெட்ட இந்த மனநிலையாளர் இருக்கா பார்த்தீங்களா, அவன் ஒன்னா நம்பர் மனநோயாளி. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் பெண்களை பார்க்கக்கூடிய விதம் இருக்குதுங்களா, பெண்களை பாலியல் பண்டமாகத்தான் இன்று வரை பார்த்து கொண்டிருக்கின்றான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சூர்யா வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னொரு ஆடியோல மிகப்பெரிய அளவுக்கு அந்த விஷயங்கள் இருக்கு. அதை வந்துட்டு கரிகாலன் ட்ரைப்ஸ்ல ஒரு பெரிய அரை மணி நேரத்துக்குரிய டிபேட்ஸாவே கொடுத்துருக்காங்க. அதையும் போய் பாருங்க. எந்த அளவுக்கு விஜயலட்சுமியை கொச்சைப்படுத்திருக்கிறார், எந்த அளவுக்கு வீரலட்சுமியை கொச்சைப்படுத்திருக்கிறார், மற்றும் இங்க இருக்கக்கூடிய நமது சகோதர சகோதரிகளை இங்க இருக்கக்கூடிய காளியம்மாளுக்கு இங்க நீதி, காளியம்மாளை நம்ம கடுமையாக விமர்சிப்போம். ஆனா காளியம்மாளை பிசிறு என்று சொல்லும் போது நமக்கு மனம் வலிக்கிறது. ஏனென்றால் அந்த காளியம்மாள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு உண்மையான வார்த்தை, பெண்கள் அரசியலில் பங்கேற்க வேண்டும், இல்லாவிட்டால் மிகப்பெரிய அளவுக்கு அடிமையாக மாற்றி விடுவார்கள். அந்த வார்த்தை 100% உண்மை. ஆனால் இந்த வார்த்தையை காளியம்மாள் சொல்லவில்லை, 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே தந்தை பெரியார் சொன்ன வார்த்தை. இவர்கள் என்னதான் இங்கே அமர்ந்து கொண்டு கேவலமான அரசியலை செய்து கொண்டு இருந்தாலும் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய தத்துவம் என்பது பின்னால் இருக்கக்கூடிய இங்கே ஏற்கனவே உருவாகி இருக்கக்கூடிய தந்தை பெரியார் தத்துவத்தை இல்லாமல் இவர்களும் போனி பண்ண முடியாதுங்கிற லெவல்ல தான் அந்த காளியம்மாள் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நாம தான் சேர்த்து போராட வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். ஆக நான் தமிழ் ஈழத்தை மீட்டுக் கொடுத்து விடுவேன், இந்த தமிழ் சமுதாயத்துக்கு நான் தான் மாற்று, மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவை மீட்பேன் சொல்லக்கூடிய ஒரு மனிதர் தனி மனிதனா இருக்கும் போது அவர்களுடைய ஒரு தனி மனிதர்களை எந்த அளவுக்கு பார்க்கின்றார் அப்படிங்கிறது தான் எல்லா விதமான ஒரு உளவியல் உண்மையும் வெளிப்படும். அந்த அளவுக்கு இவர் தன் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளாக இருக்கட்டும், தங்கிகளாக இருக்கட்டும், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களாகட்டும், அனைவரையுமே இரண்டாம் தர மக்களாகத்தான் பயன்படுத்திட்டு இருக்காரு. இந்த வார்த்தையை அவரே சொல்லியிருக்காரு. கடைசியா வந்து இருக்கக்கூடிய சாட்ட துரைமுருகனை கூட தே மகனேங்கிற வார்த்தையை பயன்படுத்துனது நமக்கு உண்மையிலே வருத்தமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு மானமும் ரோசமும் ஈனமும் எதுவுமே இல்லாத ஒரு கேடுகெட்ட கட்சி இருக்கின்றது. அந்த கட்சிக்கு தலைவர் என்று யார் கேட்டால் இந்த நாம் தமிழர் கட்சி தான். அந்த கட்சி தலைவருடைய சீமான் என்கிற சொல் தான். இது யார் சிந்திக்க வேண்டும் என்றால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையிலேயே ரோசமும் மானமும் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச சுயமரியாதை இருக்கக்கூடிய அந்த தம்பிகளும் தங்கைகளும் உடனடியாக இந்த விஷயத்தை கன்சிடரேஷன் பண்ணணும்.
ஆரம்பிக்கலாங்களா?